வணக்கம். சமகால இலக்கியம் அதிபர் நடாமோகன் வாணிமோகன் அவர்களுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும் இத்துடன் கூறிக்கொண்டு ஆக்கம் நூற்றி எண்பத்தி ஆறு ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. மனிதனும் இணையமும். இன்றைய வாழ்வில் பலருக்கும் இணையம் தேவைப்படும் காலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அன்றைய வாழ்வில் பலரும் இதனை பாவியாது பல தொழிலும் முன் தொழிலிலும் முன்னேற்றம் கண்டார்கள். இதற்காக ஒரு சிறு கதை ஒன்று. முகிலன் ஒரு கம்பெனியில் போய் வேலை கேட்டான். அந்த முதலாளியோ பல வினாக்களை தொடுத்து அவனை பார்த்துவிட்டு இந்த நிலத்தை நீ துடி என்று கூறினார். பின்பு அவனிடம் மேலும் மேலும் பல வினாக்களை துருவி துருவி கேட்டுவிட்டு உனது இமெயில் விலாசம் இருந்தால் கொடு என்றார். அவன் தன்னிடம் அப்படி எதுவும் இல்லை என்று கூறிவிட்டு வீட்டிற்கு வரும் வழியில் ஒரு சந்தையை கண்டான். அங்கே கொஞ்சம் மரக்கறி, பழங்கள், வெங்காயம் போன்ற பல பொருட்களை வாங்கி வாங்கிய விலையையும் விட கொஞ்சம் விலையை அதிகமாக வைத்து விற்று கொண்டான். அதனால் அவனுக்கு லாபம் கிடைத்தது. இதையே மற்ற விவசாயிகளிடம் ஊர் ஊராய் போய் வாங்கி நல்ல விலைக்கு விற்று அவன் இன்று ஒரு பெரிய தொழிலதிபராக வந்துவிட்ட போது அன்றைய இமெயிலை நினைத்து கொண்டான். அது இருந்திருந்தால் அற்ப சம்பளத்தில் நான் வேலை செய்து அங்கே அந்த முதலாளி சொன்னபடி சில வேளை நிலமும் துடைத்து கொண்டிருப்பேனோ என நினைத்து நல்ல வேளை தப்பித்து கொண்டேனே என நினைத்தான். தற்போது அவன் ஒரு பெரிய முதலாளி ஆகி பல தொழிலாளர்களுக்கும் வேலை கொடுத்த நிம்மதியோடு வீடு போய் மனைவி மக்களுடன் சந்தோஷமாக வாழ்கின்றான். இன்று வரை இமெயில் விலாசமே இல்லாத போதும் இணைய அறிவு இருந்தால்தான் முன்னேறலாம் என்று இல்லை நினைப்பதற்கு இல்லை. அறிவை பயன்படுத்தும் நல்ல திறமை இருந்தால் யாருமே முன்னேறலாமே. நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.